Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு வெளியாக breaking news தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 30ஆம் தேதியான இன்று சில மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர் மழை காரணமாக நீலகிரியில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவமழை நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 வார காலமாக தீவிரமாக பெய்து வருகிறது. கூடலூர், பந்தலூர், குன்னூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொடர் கனமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதாவது தொடர் கனமழை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2 வார காலமாகவே பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை ரொம்பவுமே பெரிதும் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால நீலகிரி மாவட்டத்தில் ஜூலை 30ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.